வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில் சாதகமாக அல்லது பாதகமாக, அவங்க வாழ்க்கையில் வாழக்கூடிய யோகம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எது செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக இந்த கும்பராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்குறேங்க. பொதுவாக கும்பராசி அப்படின்னா சனி பகவானுடைய ராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். பொதுவாக சனி யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. எல்லாரும் செய்கிற வேலைக்குமே அதிபதி சனி தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படின்றது இந்த கும்பராசிக்கு மட்டுமில்லை, இந்த நவகிரகங்களும் சேர்ந்து இந்த கும்பராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுப்பாரு, கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக கும்பராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அதுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். பொதுவாக செவ்வாய் வந்து கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பகையாக இருக்கிறாருங்க. அப்போ கும்பராசிக்கு செவ்வாய் பகையாக இருக்கும்போது தேவையில்லாத, அதாவது வந்து செவ்வாய் அப்படின்றது யார் அப்படின்னா, அதாவது கோச்சாரத்தில் அண்ணன் தம்பி நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கும்பராசிக்காரங்களுக்கு சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு வகையில் மன உளைச்சல், மன சங்கடம், ஏதோ ஒரு வகையில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளார கருத்து வேறுபாடு கிட்டத்தட்ட சொல்லணும்னா 50% பேருக்கு கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பகையாக இருக்கிறதுனால பார்த்தாலும் பார்க்கல, செஞ்சாலும் செய்யலை, கொடுத்தாலும் கொடுக்கல அப்படின்ற பேர் வரக்கூடிய ஒரு இடத்துல தான் இன்றைக்கி கும்பராசியில் இன்றைக்கி செவ்வாய் பகைப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சகோதரனால் எந்த ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இருக்காது. இது பாதி பேருக்கு இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சதய நட்சத்திரம் 4 பாதங்களுக்கும் அதிபதி யாருன்னா ராகு பகவான். இப்போ பொதுவாக ராகு அப்படின்னா யாருன்னா நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம். ராகு கேதுக்கெல்லாம் வீடு கிடையாது. அப்போ ராகு கேது யாரை பார்க்குறாரோ அவங்களுக்கு நல்லதை கொடுப்பாருங்க. அப்போ ராகு கேது பார்க்குற இடத்துக்கு நல்லா இருப்பார். ராகு கேதுன்றதை வந்து பார்த்தோன்னா எங்கே உக்காராரோ அவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக ராகு வந்து யாருன்னா ராகை போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார் இல்லை. அப்போ பொதுவாக ராகு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து கரெக்டாக கும்பராசிக்கு எப்படி இருக்கிறாருன்னா பகையாக தான் இருக்கிறாரு. அப்போ கும்பராசிக்கு வந்து ராகு பகையாக இருக்கும்போது என்ன தான் பார்த்தாலும் ராகு பகவான் கும்பராசிக்கு பலன் பார்க்கலாமான்னு பார்த்தா நிச்சயம் பலன் கொடுக்க மாட்டார், கொடுப்பார், கெடுத்து விடுவார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க எப்படின்னா கரெக்டான்றது கோச்சாரத்தில் வந்து பார்க்கும்போது கும்பராசிக்கு எப்படி இருக்கிறாருன்னா நட்பு கிரகமாக இருக்கிறாரு. எப்பயுமே குருவுக்கு வந்து சனியும் குரு வந்து நட்பு கிரகம்தான், நண்பர்கள் தான். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சனி வீட்டில் வந்து குருவே உட்காரும்போது நட்பை உட்காந்துருக்கிறார் இல்லைங்களா? அப்போ தொழில்காரகனுடைய வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போய் உட்காரும்போது கும்பராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும். மேக்சிமம் பாருங்கள், கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு தெய்வீக வழிபாட்டில் இருக்கிறவங்களே இருப்பாங்க, ஒரு ஆன்மீகவாதத்திலே ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆன்மீகவாதியாகவே கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ 100% பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியில் குரு போய் நம்ம வந்து பார்க்கும்போது இன்றைக்கி நட்பு கிரகமாக உட்காரும்போது கும்பராசிக்கு குரு வந்து நல்ல வேலை செய்துக்கிட்டு தான் இருப்பார். ஏதோ ஒரு வகையில் நல்ல நன்மைகள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா திறம் ராசின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது திறம் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு திறமையான ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தா கும்பராசி திறம் ராசினா 3, 8 கூடையவன் மாரகாதிபதி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் புதன், செவ்வாய் திசையோ புதன் திசையோ அது புத்தியோ திசையோ அந்தரமோ எது நடந்தாலும் சரி கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயும் புதனும் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சிரமம் தான் கொடுப்பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிபதி சனி பகவான். ஆனால் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து 2.5 வருஷம் இருப்பார். இப்போ நவகிரகத்திலேயே அதிக நாள் சஞ்சாரம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். ஒரு வீட்டில் 2.5 வருஷம் இருப்பார். அப்படி வந்து இருக்கக்கூடிய உங்களுடைய அதிபதியாகப்பட்டவர் இன்றைக்கி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்க்கும்போது இன்றைக்கி மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து இப்போ பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10ஆம் இடத்தை பார்ப்பார். பொதுவாக 3, 7, 10 இந்த 3 ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா சனி இருக்கிற இடத்துக்கு 7.5 இல்லைங்களா, சிரமத்தை கொடுப்பார். அப்போ சனி பார்க்குற இடத்துக்கு நிச்சயம் பலன் கொடுத்துருவார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இன்றைக்கி வந்து அவரு இப்போ நட்பாக தான் இருக்கிறார். பொதுவாக கும்பராசிக்கு சுக்கிரன்னா நட்பு தான். அப்போ சுக்கிரன் வந்து பார்க்கும்போது கட்டன்றது கும்பராசிக்கு நட்புன்னா சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் என்ன சொல்கிறோம், மனைவியை நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக மனைவி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட்டாகவே இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து புதனும் நட்பாக இருக்கிறார். புதன் வந்து நட்பாக இருக்கிறாருன்னா புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்பு கிரகம்னு சொல்கிறவர் வந்து விட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆற்றல் படித்தவர். அதாவது எப்படி சொல்கிறதுனா ஆயக்கலைகள் 64 கலைகள் கற்றவர் யாருன்னா புதன். அந்த புதன் பகவானே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கும்பராசியில் சனி வீட்டில் போய் நட்பு கிரகமாக உட்காரும்போது தரமான கல்வி கொடுத்துருவார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல படிப்பு இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்து, அதாவது பழகி பார்த்து சொல்கிறத விட பார்த்த உடனே சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு பக்குவம் யாருக்கு இருக்கும்னா கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புதன் வந்து நட்பாக இருக்கிறதுனால அதாவது மூளை வந்து நிறைய வேலை செய்யும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூளை நிறைய வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி சூரியனும் நட்பாக தான் இருக்கிறார். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த 12 ராசியில் 6 வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்டான்றது பகையாக இருப்பார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஆட்சியாக இருப்பார், ஒரு வீட்டில் வந்து நீச்சமடைகிறார், ஒரு வீட்டில் உச்சமடைகிறார். அப்போ இருக்கக்கூடிய 3 வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு நட்பில் உட்காரார். அப்படின்னா அந்த வகையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கும்பராசிக்கு சூரிய பகவான் கூட ஒரு நட்பில் இருக்கிறார். அப்போ வந்து கும்பராசிக்காரங்க மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா பரம்பரை வேலையை எடுத்து செய்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவதுன்றது பூர்வீக வேலையை எடுத்து செய்துக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி நிறைய பேர் இருப்பீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயத்தோடு இருப்பீங்க. மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்களே தவிர